kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு நல்லா க்ரீமியாக ரிச் டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். இது பூரிக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு 2 கைப்பிடி அளவு தேங்காவை எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் துருவிட்டு கூட எடுத்துக்கலாம். நான் அரை மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையும் எடுத்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு கசகசாவும் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்போ தான் இந்த குருமாவுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 6 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். அது கூடவே 4 கிராம்பு, 3 துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் போல் கல்பாசி, ஒரே ஒரு ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். தாளிதம் ஆயிலில் சேர்த்ததும் கொஞ்சம் நகர்ந்து நின்றுக்கோங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த கிராம்பு வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெடித்து எண்ணெயெல்லாம் மேலே செதறும். அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் போல் வெங்காயத்தை நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். பிரியாணிக்கெலாம் நம்ம பொன்னிறமாக வறுப்போம் இல்லையா, அது மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறம் வரத்துக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஆனியனில் ரொம்ப உப்பு சுவை அதிகமாகிடும். அதனால் வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்தா போதும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை எடுத்து நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து இது கூடவே கலந்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். பச்சை வாசனைலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கலருக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கலந்துருக்கேன். இப்போ மஞ்சள் பொடியை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அரை டீஸ்பூன் அளவு மிளகு பொடி, அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா. இதை மட்டும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கரிஞ்சு போயிடாமல் இருக்கிறதுக்காக. நல்லா கலந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவு நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். வதக்கிட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பச்சை பட்டாணி, நான் ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்திருக்கேன். காஞ்ச பட்டாணி ஊற வச்செல்லாம் எடுக்கல, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி தான் எடுத்து சேர்த்துருக்கேன். பட்டாணியை நான் வேக வைக்கலை. இப்போ பட்டாணியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பட்டாணி நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்க தான் போகிறோம். நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்கோடலாம் வேக வச்சு எடுக்கல, தனியாக தான் பட்டாணியை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பொட்டுக்களையும் தேங்காவும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்காக வரும் குருமா. அதனால் நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கம்மியாக தண்ணி சேர்த்திங்கன்னா நல்ல கிரேவி பதத்துக்கு வந்துடும், ரொம்ப திக்காயிடும். நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் பூரிக்கு நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப திக்காகவே இருக்குது. பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கோம். நம்ம கொதிச்சு வரும்போது இன்னும் திக்காயிடும். அதனால் நான் மறுபடிக்கும் ஒரு 1/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு உப்பு டேஸ்ட் பாருங்கள். ஏன்னா நம்ம வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணிக்கும் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த குருமா வந்து நம்ம பூரிக்கு தான் செய்ய போகிறோம். பச்சை பட்டாணி வச்சு பூரி எப்படி செய்கிறதுன்னு நான் நேற்றுக்கே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள். அந்த பூரி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த பூரியோட இந்த உருளைக்கிழங்கு குருமாவும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.
இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிய விட்டு எடுத்தாச்சு. ஆயிலும் நமக்கு நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு குருமா ரொம்ப திக்னஸாக நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நமக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பட்டாணியும் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நமக்கு பட்டாணி நல்லா வெந்து வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம் இந்த பேபி பொட்டேட்டோ, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் போல் குடமிளகாயை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். நம்ம உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்தாலே போதுமானது. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து உருளைக்கிழங்கு முங்குற அளவு தண்ணி சேர்த்து 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு உருளைக்கிழங்க அங்கேயும் இங்கேயும் குத்தி விட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம், அதாவது குருமாவில் இருக்க ஃப்ளேவர்லாம் உருளைக்கிழங்குக்குள்ளே ஏறும். அதனால தான் அந்த ப்ராசஸ் செய்திருக்கேன். நீங்களும் அது போல் செய்துக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் அரை கைப்பிடி அளவு புதினாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணியும் இஞ்சியெல்லாம் சேர்த்து அரைச்சி மைதா மாவோடு சேர்த்து ஒரு பூரி ரெசிபி செஞ்சுருக்கோம். அது ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. அதை நான் நேற்றுக்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு புதினா கொத்தமல்லிலாம் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கியிருக்கோம். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ திக்காக நல்லா சூப்பராகவே பச்சை பட்டாணிலாம் வெந்துட்டு நல்லா க்ரீமியாக ஒரு சூப்பரான சுவையில் நமக்கு இந்த குருமா தயாராகி வந்திருக்கு. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அந்த குருமா நமக்கு இன்னமுமே நல்லா திக்காகிடுச்சு. ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நமக்கு குழம்பு குருமா ஆறி வர வர நமக்கு இன்னுமே திக்னஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இந்த பூரியோடு தான் இன்றைக்கி தொட்டு சாப்பிட போகிறோம். பாருங்கள், இந்த பூரி எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாஃப்டாக. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிப்பியை செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.